உன்னை யாரோ பெத்திருக்க, என்ன யாரோ பெத்திருக்க, ஆனாலும் நீயும் நானும் அண்ணன் தம்பிடா.
சம்சாரி வியாபாரம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ண்ணே. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா பொள்ளாச்சி பக்கத்தில் எந்த ஊருங்க அது?
சி கோபாலபுரம்.
சி கோபாலபுரம் பக்கத்தில் இருக்கோம்ண்ணே. நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க, கொடியாட்டில் ஒரு அஞ்சு பொட்டைக்குட்டி கேட்டிருந்தாங்க, கன்னியாட்டில் ஒரு அஞ்சு பொட்டைக்குட்டி கேட்டிருந்தாங்க. இல்லை எது நல்லா பெஸ்ட்டாக வரும் அப்படின்னு சொல்லி அண்ணாச்சி கேட்டிருக்காங்க. நம்ம பொருள் எப்படி இருந்துச்சு, நம்ம ஏமாத்துறோமா செய்கிறோமான்னு அண்ணாச்சி சொல்லுவாங்க. அவர்கிட்ட கொஞ்சம் கேட்போங்கண்ணே. நம்ம பொருள் எப்படி இருந்துச்சு இன்னும் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
பொருளெல்லாம் எதுவும் தப்பு இல்லை, பொருள் நல்லா இருக்குது. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் பண்ணுற வியாபாரம். இப்போ அமௌண்ட்டும் நான் முதல்லயே போட்டு விட்டேன். அமௌண்ட்டும் போட்டு விட்டுட்டேன். எனக்கு சொன்ன டேட்டுக்கு முன்னாடியே கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க குட்டியெல்லாம். குட்டியெல்லாம் நல்லாயிருக்கு.
நம்மளை நம்பி அட்வான்ஸ் போடலாமா போடக்கூடாதாண்ணே?
கண்டிப்பாக கண்டிப்பாக அட்வான்ஸ் போடலாம். போடுங்க போடுங்க, எங்கே போட்டாலும் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ இது என்னோடய ஃபீல்டுக்கே கொண்டாந்து இறக்கி விட்டுட்டாங்க. இப்போ
இது ஃபுல்லாமே நம்ம அண்ணாச்சியோட பண்ணை தான்.
மற்ற ஆள் மாதிரி குட்டியை நம்ம வந்து அனுப்பிடுறது கிடையாது. டேரெக்டாக வந்துடுது. குட்டி குட்டியே நானாக டேரெக்டாக வந்துடுது.
இது ஒன்று மட்டும் டவுட்டாக இருக்குது.
இல்லை, குட்டிக்கு பேருமே ஒரே வயசு பிள்ளை தானே.
குட்டி தான். சம்சாரி வியாபாரம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ண்ணே. இப்போ நீங்கள் பார்த்துக்கிற குட்டி ஒரு சவாலுக்கு நேராக நான் குட்டினேன். அதாவது கஸ்டமரு கொடியாட்டில் அஞ்சு பொட்டை குட்டி, கன்னியாட்டில் அஞ்சு பொட்டை குட்டி கேட்டிருந்தாங்க. அதாவது பொள்ளாச்சி பக்கத்தில் கேட்டிருந்தாங்க. அதை நம்ம குட்டி நம்மகிட்ட புக்கிங் பண்ணியிருந்தாங்க. முதல் அட்வான்ஸ் போட்டாங்க. அவங்களுக்கு குட்டி எடுத்தாச்சுன்னு. அதாவது எதுக்கு இந்த மாதிரி குட்டி கேட்டாங்கன்னா, எது ரொம்ப வளர்ச்சியாக இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. என்னைய கேட்டாங்கன்னா, என்னைய பொறுத்தளவுக்கு கன்னியாட்டு குட்டி தானே பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இதுலேயும் பாதி விடுங்க, அதுலேயும் பாதி விடுங்க, அஞ்சு அஞ்சு கொடுத்துருங்கண்ணே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு தனி வண்டி பிடிச்சி எனக்கு ஏற்றி விட்ருங்க அப்படின்னாங்க. ஏற்றி நம்ம தனி வண்டி போட்டு அந்த குட்டி ஏற்றிக்கிருக்கோம் பாருங்கள். அந்த வீடியோ தானே இது. ஏற்றி இப்போது நம்ம குட்டி பத்து குட்டி எப்படி எல்லாமே ஏற்றியாச்சு. அந்த ஏற்றுற வீடியோ இது. இதில் அஞ்சு கன்னி ஆட்டு குறால் இருக்குண்ணே, அஞ்சு கொடியாட்டு குறால் இருக்குண்ணே. கன்னி ஆட்டு குறால் எல்லாமே நல்லா பெரிய குறாலுங்க, கொடியாட்டு குறாலும் நல்லா பெரிய குறால் தான். இப்போ வண்டி நம்ம கிளம்பிச்சு பாருங்க. கிளம்பி நம்ம செட்லேருந்து எல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்பியாச்சு. கஸ்டமர் மேப் போட்டு விட்டுருந்தாங்க. அது மேப்படி நம்ம கிளம்பி போயாச்சு. இப்போ போய்கிட்டு இருக்கு பாருங்க. என்னையை பொறுத்தளவுனா கன்னியாட்டு குட்டி பெஸ்ட்டாக இருக்குன்னா நல்லா பால் சாரத்தான் இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம கொஞ்சம் பக்கத்துக்கு நெருங்கி போயாச்சுன்னா இப்போ கஸ்டமர் நம்ம பக்கத்துக்கு போனோன்னா கால் பண்ணியிருந்தோம். அவங்க செட்டு பக்கத்தில் வந்தாச்சு. அந்த கார் அந்த முன்னாடி போய்கிட்டு இருக்கு பாருங்க. இதான் நம்ம கஸ்டமரோட செட்டு. பொள்ளாச்சிலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்ரு கஸ்டமரோட செட்டு. அந்த கார் அந்த அன்றைக்கி வருங்க. அந்த நம்ம கஸ்டமர் அண்ணன் அந்த இறங்குறாங்க. அவங்க செட்டுக்கு வந்தாச்சு. செட்டுக்கு வந்தோடனே நல்லா லைட்டெல்லாம் ஆன் பண்ணி விட்டாங்க. செட்லேருந்து குட்டி இறக்க ஆரம்பிச்சேன்னா இதை அவங்க பண்ணனே நல்லா சரியான பண்ணை, நல்லா கிளைமேட்டுக்கு ஏற்ற பண்ணனே, நல்லா பசுமையான பண்ணை தான் இதெல்லாம். குட்டி இறக்கியாச்சு வருங்க. இறக்கி அவங்க செட்டில் இறக்கி விட்டு திருப்பி அங்கேருந்து ஒரு நாலு நாலரைக்கு அங்கேருந்து கிளம்பியாச்சு. கிளம்பி நம்ம நம்ம ஊருக்கு வர்றதுக்கு ஒரு கரெக்டாக ஒரு மூணு மணி கிட்டே பக்கத்தில் ஆயிடுச்சுங்கண்ணே. இதே போல் எதுவும் குட்டிகள் எதுவும் தேவைப்பட்டாலும் நம்ம தொடர்பு கொள்ளுங்கண்ணே. சிறப்பான முறையில் நான் தெளிவான குட்டி எடுத்தாரலாம்னு. சரிங்களா? நம்ம நேரடியாக போய் டோர் டெலிவரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா வண்டி வாடகை நீங்கள் கொடுத்துருங்கண்ணே அப்படின்னு சொல்லி பேசிடுவோம்.
எனக்கு தனி வண்டி போடுங்கன்னா தனி வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். போக்கு வண்டியாலும் போக்கு வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.